அபரிமித வேலன் நேர்மறை இறைத்தேடலுக்கு.
ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ராசியினரும் கேட்க வேண்டிய தெய்வங்களின் மந்திரங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் தனித்தனியாக இருக்குது. அதே போல பன்னிரண்டு ராசிகளுக்கும் பொதுவான தெய்வங்களின் மந்திரங்கள் இருக்கின்றது. மேஷம் முதல் மீனம் வரை தெய்வங்கள் தெய்வங்களின் மந்திரங்களையும் விரைவாக பார்க்கலாம். வாங்க போகலாம். முதலில் மேஷராசி. மேஷராசியின் மந்திரம் ஓம் நம சிவாய. தெய்வம் சிவபெருமான். இரண்டு ரிஷபராசி. ரிஷபராசியின் மந்திரம் ஓம் நமோ நாராயணா. தெய்வம் திருமால். மூன்று மிதுனராசி. மிதுனராசியின் மந்திரம் ஓம் கம் கணபதே நம. தெய்வம் விநாயகர். நான்கு கடகராசி. கடகராசியின் மந்திரம் சிவாய நம. தெய்வம் சிவபெருமான். ஐந்து சிம்மராசி. சிம்மராசியின் மந்திரம் ஓம் பைரவாய நம. தெய்வம் பைரவர். ஆறு கன்னிராசி. கன்னிராசியின் மந்திரம் சரவண பவ ஓம். தெய்வம் முருகப்பெருமான். ஏழு துலாம் ராசி. துலாம் ராசியின் மந்திரம் ஓம் சக்தியே பராசக்தியே. தெய்வம் அன்னை ஆதிசக்தி. எட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் மந்திரம் ஓம் முருகா ஓம். தெய்வம் முருகப்பெருமான். ஒன்பது தனுசு ராசி. தனுசு ராசியின் மந்திரம் ஸ்ரீ ராமஜெயம். தெய்வம் ஸ்ரீராமர். பத்து மகர ராசி. மகர ராசியின் மந்திரம் ஓம் பிரித்தியங்கா தேவி. தெய்வம் பிரித்தியங்கா தேவி. பதினொன்று கும்பராசி. கும்பராசியின் மந்திரம் ஓம் மகா புருஷாய வித்மஹே. தெய்வம் சிவபெருமான். பன்னிரண்டு மீனராசி. மீனராசியின் மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தெய்வம் திருமால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.